நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள கண்ணன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். கோடை காலம், வெயிலின் வேகம் இருக்கும். நிறைய தண்ணி குடிக்கணும் குடிக்கணும்னு நாமளும் நிறைய கடுதாசியில் எழுதிக்கிட்டே இருக்கிறோம். உடம்புலேருந்து வியர்வையாக தண்ணி நிறைய வெளியேறுது இல்லையா? அதை ஈடுகட்ட ஒரு நாளைக்கு சாதாரணமாக 2-3 லிட்டர் தண்ணி குடிக்கிறது போதாது. இன்னும் ஒரு 1-1.5 லிட்டர் தண்ணி சேர்த்து குடிக்கணும். வெயில் காலங்களில் பழங்கள் காய்கறிகள் அதிகமாக சாப்பிடணும். நம்ம ஊரில் நிறைய பழங்கள் கிடைக்கிது. வாங்கிட்டு வந்து அப்படியே சாப்பிடக்கூடாது. நல்லா கழுவி சுத்தம் பண்ணி சாப்பிட்றது நல்லது. கடைகள்லேருந்து வாங்கிட்டு வர்ற பழங்களை எலுமிச்சம்பழச்சாறு கலந்த தண்ணியில் கொஞ்ச நேரம் 2-3 நிமிஷம் முக்கி எடுத்து சாப்பிட்டா அதன் மேல் தெளிக்கப்பட்ட ரசாயனங்கள்லாம் போயே போயிடுமா. அதாவது இயற்கை வேளாண் நிபுணர் நம்மாழ்வார் ஐயா சொல்லுவாங்க, தேனி கம்பம் பகுதிகளில் விளைவிக்கப்படும் திராட்சை கொலை கொலையாக தொங்கும் இல்லையா தோட்டத்தில், அவற்றை பூச்சிகள்கிட்டேருந்து பாதுகாக்க, நோய்கள்கிட்டேருந்து பாதுகாக்க பயிர் பாதுகாப்பு மருந்து கலவை தயார் பண்ணி திராட்சை குலைகளை அதில் முக்கி எடுத்துருவாங்களாம். இதை பார்த்த நம்மாழ்வார் ஐயா அன்னையிலேருந்து நான் திராட்சை சாப்பிட்றத விட்டுட்டேன்னார். கண்ணன் சார், இந்த மாதிரி ரசாயனங்கள்கிட்டேருந்து நாம் தப்பிக்கணும் இல்லையா? எலுமிச்சம்பழச்சாறு கலந்த தண்ணியில் 2-3 நிமிஷம் பழங்களை வச்சு எடுத்து அலசினா பழங்கள் மீது தெளிக்கப்பட்ட ரசாயனங்களின் வீரியமும் சில குறிப்பிட்ட ரசாயனங்கள் முற்றிலுமாகவும் நீங்கிடுமா. பழங்களை சாப்பிட்றதுக்கு கூட சில வரைமுறைகள் இருக்கு. டாக்டர் ஸ்டீஃபன் மேக்கோவர் என்ற மருத்துவர் பழங்கள் சாப்பிடுவதன் மூலம் புற்றுநோயின் வேகத்தை கட்டுப்படுத்தலாம்னு கண்டுபிடிச்சிருக்கிறார். எல்லாரும் நினைக்கிறது பழங்கள் சாப்பிடுவதுன்னா கடையிலேருந்து பழங்களை வாங்கிட்டு வந்து துண்டு துண்டா வெட்டி சாப்பிட்றதுன்னு. பழங்களை சாப்பிட சரியான முறை இருக்கு. சாப்பாடு சாப்பிட்ட பிறகு பழங்களை சாப்பிடக்கூடாதான். பழங்களை வெறும் வயிற்றுல சாப்பிடணும். இது நம் உடம்புல இருக்கும் நச்சுக்களை வெளியேற்றுவதிலும் எடை குறைப்பு, அன்றாட வாழ்க்கையில மற்ற செயல்களுக்கு தேவையான அதிகப்படியான ஆற்றலை தருவதிலும் இது பெரும் பங்கு வகிக்குது. கண்ணன் சார், சாதாரணமாக நீங்கள் 2 துண்டு பிரெட்டு, அதுக்கப்புறம் ஒரு துண்டு ஏதாவது ஒரு பழம் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கிங்க. பழத்துண்டு நேராக குடலுக்குள்ளே செல்ல தயாராக இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னால் சாப்பிட்ட பிரெட் பழம் குடலுக்குள் செல்வதை தடுக்கும். இந்த சராசரி நேரத்தில் பிரெட்டு பழம் ரெண்டும் அழுகி புளித்து அமிலமாக மாறும். பழம் வயிற்றில் உள்ள உணவு செரிமானத்துக்கு உதவும் சாறுகளுடன் சேரும் இடத்தில் அந்த உணவு கெட்டு போக ஆரம்பிக்குது. அதனால் பழங்களை வெறும் வயிற்றுல தான் சாப்பிடணும், அல்லது உணவுக்கு முன், சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னால் எடுத்துக்கணும். உணவுக்கு பின் பழம் சாப்பிடும்போது பழமானது உணவுடன் சேர்ந்து அழுகுவதால் வாயு உற்பத்தியாகி வயிறு பெருசாக காரணமாகுது. அதனால் எதை எப்படி சாப்பிடணும், எந்த நேரத்தில் சாப்பிடணும்னு அறிந்து தெரிந்து புரிந்து சாப்பிட்றது நல்லது. கூடவே 2 பழமரக் கன்றுகளையும் நம்ம வீட்டு தோட்டத்தில் வளர்ப்பது இன்னும் நல்லது. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.